அன்பான மக்களை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வெரி ஃபஸ்ட் டைம் நம்மளோட Vika விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் அதுவும் பொங்கல் திருநாள் அதுவுமா வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஐஃபை ப்ராப்பர்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட டீம் அவங்க தான் வந்து இந்த போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பொங்கல் பொங்கிட்டுருக்கு. அழகான ஒரு ரெண்டு பேருமே அழகாக சூப்பரான காஸ்டியூம் போட்டு அழகாக வந்து அந்த இடத்த வந்து செம்மையாக வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து அல்டிமேட்டாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறது அழகான ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பர். பொங்கல் ஆல்ரெடி வந்துருச்சு, எப்போவோ வந்துருச்சு அப்படிங்கிறதான். இன்னி ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. நியூ இயர் பிறந்துட்டாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பொங்கல் வந்துடும். பொங்கல் எவ்வளோ சீக்கிரமாக வருதுன்றதே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இன்னும் ஒரு நாலு அஞ்சு நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பொங்கல் செலிப்ரேஷன் பயங்கரமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்றா ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ டெலிவிஷன் சைடு வந்து பொங்கல் செலிப்ரேஷனாக வந்து நிறைய பண்ணுவாங்க. அதுலேயுமே நம்ம வீக்காக இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து இப்போ பயங்கரமாக கேப்பே இல்லாமல் ரெண்டு பேர் ஷூட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு.